ராஜா என்ன பாற ராஜா ஏய் எங்க பாற என்னวะ எங்க பாக்குற நீ உருபட்டுวะ பண்ணா என்ன பாருப்பா என்ன அப்பா முடி வெட்டிறதுக்கு சில்றை எவ்வளவு கொடுத்த நினைச்சது என்னையவே கிண்டல் பண்றயா ஏய் வாயில இருந்து கை எடுத்துட்டு சொல்ற கண்ணா எவ்வளவு சில்றை கொடுத்தது கடை சொல்லி ஸ்டெப் கட்டி கட்டிட்டு ஒரு

என் கோழிக்கு முதல்ல கோழிக்கு இதுக்கு வெட்டி விட்டீங்க ரெண்டு முட்டை போடுது அதே மாதிரி என் கோழிக்கு வெட்டி விடுங்க மச்சானுக்கு வெட்டி விடுறீங்க எங்களுக்கு வெட்டி விட மாட்டீங்களா அப்படின்னு எந்த நாயுடா சொல்லிச்சு நம்ம சந்திரம பண்ணு தானே சொன்னாரு

கோழிக்கு கிராப்பு வெட்டி விட்டா என் குடும்ப கௌரவம் என்னங்க ஆகிறது ஆமா சரியா பாருங்க கோலாப்ரேஷன் கொடுப்பான் ஐயா இவர் கத்தியோட வந்து ஆடை இல்லாம ஒரு டீ போடுன்னு சொன்னாரு என் மானமே போனாலும் பரவாயில்லைன்னு கோமணத்தோட டீ போட்டு கொடுத்தேன் ஆனா இவரு என்ன பண்ணாரு தெரியுமா என் பொண்டாட்டி எல்லாம் ஓடி போனதை நூறு புறம் தண்டா போட்டு சொல்லி விட்டாருங்க என் மனசு புண்படுது அதெல்லாம் படிக்க படி செஞ்சேன் ஓ அப்படியா சேது ஆ அன்னக்கு நீ கோமணத்தோட வந்து டீ கொடுத்ததுக்கும் இன்னைக்கு ஒரு கோவலத்தோட ஓடி வந்து நியாயம் கேட்டதுக்கு சரியா போச்சு கேளுங்கப்பா என்னடா உன் தலையில ரோடு போட்டிருக்க கடனுக்கு வெட்டி விட சொன்ன அதுக்காக இப்படியா வெட்டினா எங்க அந்த பைய ஐயா வாங்க அம்மா வாங்க பெரியவங்களே வாங்க மோட்டர் பொருத்தப்பட்ட வெட் கிரைண்டருடன் நாற்பது ரூபாய் மதிப்புள்ள எவர் செல்வர் பாத்திரம் டிசம்பர் இருபத்தி இந்த மாதிரி புருஷனுக்கெல்லாம் பொண்டாட்டியா என்ன மாதிரி வாத்தியாரமா வரக்கூடாது போலீஸ்காரமாவா தான் இருக்கணும் பாரு மாட்டுக்கு புல்லு வாங்கி போடியான்னு பணத்தை கொடுத்தா தனக்கு ஒரு புல்லு வாங்கி அடிச்சுட்டு நேத்து மத்தியானம் படுத்த மனுஷன் இன்னும் எந்திரிக்கல இருக்கட்டு இருக்கட்டு விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுது தூக்கம் என்ன தூக்கம் ஐய மூஞ்சி முகர கட்டையும் பாரு நாலு எலக்ட்ரிக் ட்ரெயின் முழுங்கிட்ட மாதிரி சவுண்டோட குறட்ட வேற விட்டா தாமரை வரைக்கும் போகும் எந்திரிங்க எந்திரிங்க என்ன

உங்களுக்கு தண்ட சோறு கொட்டி கொட்டி நான் அழுத்து போயிட்டேன் அதனால நீங்க என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ எனக்கு தெரியாது இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஐம்பத்தொரு வேலையோட வீட்டுக்கு வர்றீங்க இல்ல வீட்டுக்கே வர வேண்டாம் வீட்டுக்கு வரக்கூடாது ஆமா அப்ப நான் எங்க போவேன் அங்க போய் படுத்துக்கிறேன் கோயில் சத்திரத்துல தூங்குறதுக்கு சத்திரத்துக்கு போவீங்க கொட்டிக்கிறதுக்கு இங்கதானே தானே வரணும் அதனால வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ வீட்டுக்கு வந்து சேரும் ஐயா கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் வீட்டுக்கு வரணும் அப்ப வெளியே போவானே